இஸ்ரேலியர்களால் அறுகம்பே பிரதேசத்தில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அவர்களின் ஆதிக்கம் அங்கு இல்லை. அவர்கள் அந்த இடத்தை ஆக்கிரமித்துள்ளார்கள் என்று சொல்லப்படும் செய்திகளில் எந்த விதமான உண்மையும் இல்லை. அது அந்த செய்தியின் பின்னால் ஒரு உள்ளூர் சதி இருக்கிறது. இப்படி கூறுகின்றார் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் தற்போது பொத்துவில் பிரதேச சபையின் தவிசாளர் பதவியை வகித்து வருகின்றவருமான SMM Musharraf. தேசிய அளவில் பல்வேறு தரப்பினரும் பொத்துவில் பிரதேச சபைக்குட்பட்ட அறுகம்பே பகுதியில் இஸ்ரேலியர்களின் ஆதிக்கம் உள்ளதாகவும் அவர்கள் அங்கு சுற்றுலா பயணிகள் என்கின்ற பெயரில் வந்து ஹோட்டல்களை நடத்துவதாகவும் பல்வேறு வியாபாரங்களை நடத்துவதாகவும், ஏன் அங்கு முச்சக்கர வண்டி என்கின்ற ஓட்டோக்களை கூட ஓடித் திரிவதாகவும் அந்த தொழிலை செய்வதாகவும் கூட அண்மையில் நாடாளுமன்றத்தில் அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவர் ரிஷாட் பதியுதீன் மிகவும் காரசாரமான ஒரு உரையை ஆற்றியிருந்தார். அவர் மட்டுமல்ல, பல்வேறு தரப்பினரும் இலங்கையில் உள்ள பல்வேறு தரப்பினரும் இவ்வாறு இந்த குற்றச்சாட்டை முன்வைத்து வருகின்றார்கள். அண்மையில் வெளிநாட்டவர் ஒருவர் அறுகம்பையை படம் பிடித்து வீடியோவாக ஒரு காட்சியை வெளியிட்டு அங்கு ஹிப்ரு மொழியில் பல்வேறு பதாதைகளையும் காட்டி இஸ்ரேலியர்களின் ஆதிக்கம் அங்கு உள்ளதாகவும் இஸ்ரேலின் தலைநகரமான டெல் அவிவ் இலங்கையில் இருக்கிறதா அல்லது இஸ்ரேலில் இருக்கிறதா என்கின்ற கேள்வியினையும் அவர் எழுப்பியிருந்தார். இப்படியான ஒரு சூழ்நிலையில்தான் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் பொத்துவில் பிரதேச சபையின் தவிசாளருமான SMM Musharraf இவ்வாறு ஒரு புது கதையை கூறியிருக்கின்றார். இவ்வாறு அவர் ஏன் கூறினார், இதற்கு பின்னால் உள்ள அரசியல் என்ன, இதற்கு பின்னால் உள்ள கதைகள் என்ன என்பதை விவரமாக பார்க்கலாம் வாருங்கள். Puthithu வழங்கும் வாக்குப்போட்டி நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன்.
Puthithu வழங்கும் வாக்குப்பொட்டி.
அறுகம்பையானது கிழக்கு மாகாணத்தில் உள்ள பொத்துவில் பிரதேச சபையின் அதிகாரத்துக்குட்பட்ட ஒரு பகுதியாகும். உலகளவில் உள்ள 10 முதற்தர சர்ஃபிங் எனப்படும் கடல் நீர் சறுக்கு விளையாட்டுக்கான இடங்களில் அறுகம்பை பிரதேசமும் ஒரு பிரதேசம் என்பது குறிப்பிடத்தக்கது. அதாவது உலகளவில் உள்ள பிரபலியமான புகழ்பெற்ற 10 கடல் நீர் சறுக்கல் விளையாட்டுக்கான இடங்களில் அறுகம்பை பிரதேசமும் ஒன்றாகும். இதனால் அறுகம்பை பிரதேசத்திற்கு அதிகளவான சுற்றுலா பயணிகள் வெளிநாடுகளிலிருந்து வருகின்றார்கள். அவர்களில் இஸ்ரேலியர்கள் மிகவும் அதிகமானவர்கள் என்பது குறிப்பிடத்தக்க விடயம். இவ்வாறு சுற்றுலா பயணிகளாக அறுகம்பை பிரதேசத்துக்கு வருகின்ற இஸ்ரேலியர்கள் அங்கு ஹோட்டல்களை நடத்துகின்றார்கள், வேறு பல வியாபாரங்களையும் செய்கின்றார்கள், களியாட்ட விடுதிகளை நடத்துகின்றார்கள். இது போதாது என்று Chabad House என்கின்ற அவர்களுடைய வழிபாட்டு தலம் ஒன்றை அமைத்து அங்கும் எக்கச்சக்கமான இஸ்ரேலியர்கள் ஒன்று கூடி வழிபாடுகளில் ஈடுபடுவதாகவும் ஒரு குற்றச்சாட்டு பரவலாக முன்வைக்கப்பட்டு வருகிறது. இந்த Chabad House அல்லது சபாத் இல்லம் என்கின்ற இஸ்ரேலியர்களின் வழிபாட்டு தலத்தை, அறுகம்பையில் உள்ள வழிபாட்டு தலத்தை மூடுமாறு அங்குள்ள மக்கள் மட்டுமல்லாமல் பாராளுமன்றத்திலும் பல்வேறு தடவை முஸ்லிம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குறிப்பாக இந்த கோரிக்கையை முன்வைத்தும் வருகின்றனர். இந்த நிலையில்தான் பொத்துவில் பிரதேச சபையின் தவிசாளர் SMM Musharraf கடந்த 12ஆம் தேதி பொத்துவில் பிரதேச சபையில் ஒரு ஊடக சந்திப்பை நடத்தியிருந்தார். அந்த ஊடக சந்திப்பில் அறுகம்பே பகுதியில் உள்ள சஃபாத் இல்லத்தை, அந்த சபாத் இல்லம் முறையான அனுமதி இல்லாமல் நிர்மாணிக்கப்பட்டிருந்தால் அந்த சபாத் இல்லத்தை மூடுவதற்கு பொத்துவில் மூட வேண்டும் என்று பொத்துவில் பிரதேச சபையில் ஒரு தீர்மானம் இந்த மாதம் 6ஆம் தேதி ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டதாக அந்த ஊடக சந்திப்பில் அவர் கூறியிருந்தார்.
விரும்புகின்றேன். 2025 8/6 தேதி தீர்மான இலக்கம் 21 பொத்துவில் பிரதேச சபை எல்லைக்குட்பட்ட அறுகம்பே பிரதேசத்தில் அமைக்கப்பட்டுள்ள யூத சபாத் வீடு தொடர்புபட்ட அரச நிறுவனங்களிடமிருந்து சட்ட ரீதியான அனுமதிகள் பெறப்படாது அமைக்கப்பட்டிருக்குமாயின் அதனை அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுப்பதென்ற தீர்மானம் பொத்துவில் பிரதேச சபையினுடைய கௌரவ உறுப்பினர்களால் ஏகமனதாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. டிசிசி கூட்டம், பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் ஜூலை மாதம் 17ஆம் தேதி நடைபெற்றது. இந்த ஜூலை மாதம் 17ஆம் தேதி ஆளும் கட்சியினுடைய பிரதி அமைச்சர் கௌரவ ஆதம்பாவா அவர்களுடைய தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் ஒரு தனியார் கம்பெனி ஆக்டுக்கு கீழே ஒரு தனியார் பதிவுக்கு அமைவாகத்தான் இது ஒரு ஒரு வழிபாட்டு தலமாக இயங்கி வருகிறது. எனவே முறையற்ற விதத்தில் இது பதிவு செய்யப்பட்டு இயங்கி வருவதான ஒரு கருத்து அன்றைய அந்த கலந்துரையாடலிலே முன்வைக்கப்பட்ட போது, எனவே இது ஒரு சட்ட ரீதியற்ற முறையில் இவ்வாறு இது இயங்கி வருகின்ற காரணத்தினால் இதனை உடனடியாக தடை செய்வதற்கான நடவடிக்கை எடுப்போம் என்று அந்த கூட்ட தீர்மானமாக வெளிநாட்டு அமைச்சினுடைய director general of foreign countries அவரால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்ட விடயம் பிரதேச செயலாளரால் இந்த டிசிசி கூட்டத்தின் போது தெரிவிக்கப்பட்டது. எனவே நாங்களும் டிசிசி பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தினுடைய ஏகமனதான தீர்மானமாக இந்த சபாத் ஹவுஸை மூட வேண்டும் என்ற தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டது.
இது இவ்வாறு இருக்க கடந்த 8ஆம் தேதி பொத்துவிலில் முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவுஃப் ஹக்கீம் கலந்து கொண்ட ஒரு மாபெரும் கூட்டம் ஒன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் முஸ்லிம் காங்கிரசின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முக்கியஸ்தர்கள் என எல்லோரும் கலந்து கொண்டார்கள். இந்த கூட்டத்தை பொத்துவில் பிரதேச சபையின் தவிசாளர் முஷாரஃப் தான் ஏற்பாடு செய்திருந்தார். அந்த கூட்டத்தில் பேசிய முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரவுஃப் ஹக்கீம் பொத்துவிலில் இஸ்ரேலியர்களின் ஆதிக்கம் இருப்பதை சுட்டிக்காட்டி பேசியிருந்தார். ஆனாலும் கூட அவர் இஸ்ரேலியர்கள் என்கின்ற சொல்லை பயன்படுத்தாமல் ஒரு குறிப்பிடத்தக்க நாட்டினர் என்கின்ற சொல்லை பயன்படுத்தி அவர் அந்த விடயத்தை குறிப்பிட்டிருந்தமை கவனிக்கத்தக்கது.
இன்றைக்கு பொத்துவில் இன்னும் ஒரு புறத்திலும் பேசப்படுகிற பேசுபொருளாக மாறி இருக்குது. இப்ப சிங்கள பத்திரிகையிலையும் போட தொடங்கிட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட நாட்டவருடைய ஊடுருவல் சம்பந்தமான ஒரு பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனையாக போய் கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமாக ஒன்றை நான் மிக தெளிவாக சொல்ல வேண்டும். நாங்கள் ஏன்னா இப்ப என்னன்னா இந்த கொஞ்சம் கெடுபிடிகள் கூடுற இடம் மாதிரி அடிக்கடி இராணுவ பிரசன்னம். இன்றைக்கு ஒரு சும்மா ஒரு பெரிய அடையாளம் உள்ள ஒரு அரசியல்வாதியில் ஒருவர் இன்றைக்கு வந்து போறாருன்னு சொல்லி அதை பத்தி அடிக்கடி முஷாரஃபுக்கு கால் வருது. இவர் என்னதுக்கு இங்க வாரார், அவர் வாரத்தால இந்த கூட்டத்துக்கு ஏதோ பாதிப்பு வந்துருமோ ரெண்டு இப்ப எல்லாம் ஆயுததாரியராக நிறைய பேர் இந்த பார்த்த ராணுவ வாகனங்களும் மேலே எங்கெல்லாம் போகுது. இந்த நாட்டினுடைய சட்டங்கள் மதிக்கப்பட வேண்டும். சட்டத்தை மீறி வியாபாரங்களோ ஹோட்டல்களோ ஏதோ செய்யப்படுமாக இருந்தால் அது சம்பந்தமாக கேள்வி எழுப்புகின்ற உரிமை எங்கள் எல்லோருக்கும் இருக்கிறது.
இந்த நிலையில் 8ஆம் திகதி, இந்த மாதம் 8ஆம் திகதி நடந்த அந்த கூட்டத்தில் ரவுஃப் ஹக்கீம் இஸ்ரேலியர்களின் ஆதிக்கம் பொத்துவில் அறுகம்பேயில் இருப்பதாக சுட்டிக்காட்டிய அந்த கூட்டத்தில் அதற்கு 2 நாட்களுக்கு முன்னர் பொத்துவில் பிரதேச சபையில் சபாட் இல்லத்தை மூடுவதற்கான தீர்மானம் எடுக்கப்பட்டிருந்தால் அந்த கூட்டத்தில் முஷாரஃப் ஏன் அந்த விடயத்தை கூறவில்லை என்கின்ற கேள்வி எழுகிறது. பலரும் அதை கேட்கின்றார்கள். அதாவது தேசிய அளவில் பல்வேறு தரப்பினரும் பொத்துவிலில் உள்ள இஸ்ரேலியர்களின் வழிபாட்டு தலமான சஃபாட் ஹவுஸை மூடுமாறு கோரிக்கை விடுத்து வரும் நிலையில் 6ஆம் திகதி அந்த இல்லத்தை மூடுவதற்கு பொத்துவில் பிரதேச சபையில் தீர்மானம் எடுக்கப்பட்டிருந்தால் முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் கலந்து கொண்ட 8ஆம் திகதி நடந்த அந்த கூட்டத்தில் முஷாரஃப் அதை பகிரங்கமாக கூறியிருந்தால் அது முஸ்லிம் காங்கிரசுக்கு ஒரு கிரெடிட்டாக, அது அவர்களுக்கு அரசியல் ரீதியாக ஒரு ஆதாயமாக அமைந்திருக்கும் அல்லவா? ஆனாலும் கூட முஷாரஃப் அதை ஏன் கூறவில்லை என்கின்ற கேள்வியை பலரும் எழுப்புகின்றார்கள். எனவே அவ்வாறு ரவுஃப் ஹக்கீம் இஸ்ரேலியர்களின் ஆதிக்கம் அறுகம்பையில் இருப்பதாக குறித்து சொன்ன அந்த கூட்டத்தில் தன்னுடைய பிரதேச சபை தீர்மானத்தை அறிவிக்காத முஷாரஃப் பின்னர் 12ஆம் திகதி ஒரு ஊடக சந்திப்பை நடத்தி அவசர அவசரமாக 6ஆம் திகதி எடுக்கப்பட்ட தீர்மானத்தை 12ஆம் திகதி அறிவித்தமைக்கு பின்னாலும் ஒரு அரசியல் கதை இருக்கிறது. அது என்ன என்று பார்க்கலாம் வாருங்கள். வண்ணத்து பூச்சியை சின்னமாக கொண்ட ஐக்கிய சமாதான முன்னணியின் தவிசாளர் மிஃப்லால் மௌலவி கடந்த 9ஆம் திகதி அம்பாறை மாவட்டத்துக்கு வந்திருந்தார். அதன்போது அவர் ஒரு ஊடக சந்திப்பை நடத்தியிருந்தார். அந்த ஊடக சந்திப்பில் அறுகம்பையில் உள்ள இஸ்ரேலியர்களின் வழிபாட்டு தலமான சஃபாத் இல்லத்தை மூட வேண்டும் என்றும் அதை மூடுவதற்கு பொத்துவில் பிரதேச சபை ஒரு தீர்மானத்தை எடுக்க வேண்டும் என்றும் மிஃப்லால் மௌலவி ஒரு கோரிக்கையை முன்வைத்திருந்தார். பின்னர் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்தை 11ஆம் திகதி மிஃப்லால் மௌலவி சந்தித்ததாகவும் அதன்போது அறுகம்பே பிரதேசத்தில் உள்ள சஃபாத் இல்லத்தை மூடுவதற்கு பொத்துவில் பிரதேச சபை தீர்மானத்தை எடுத்தால் அதன் பின்னர் மேலதிகமான நடவடிக்கையை அரசாங்கம் எடுக்கும் என்று தன்னிடம், அதாவது மிஃப்லால் மௌலவியிடம் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் வாக்குறுதி அளித்ததாக மிஃப்லால் மௌலவி தெரிவித்திருந்தார் என்று ஒரு செய்தி வெளிவந்திருந்தது. அந்த செய்தி குறித்து நாங்கள் மிஃப்லால் மௌலவியிடம் கேட்டபோது அதன் முழுமையான விளக்கத்தை, விவரத்தை அவர் எங்களுக்கு வழங்கியிருந்தார்.
அறுகம்பேல இருக்கிற மஃபாசா மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற பள்ளிக்கு மகரிப் தொலை போயிட்டு இருந்தேன். அப்ப அங்க போனா பள்ளியோட பக்கத்துல இந்த இஸ்ரேலுடைய Chabad House வந்து நிறுவப்பட்டிருக்குது. அப்ப அதனுடைய வாகனங்கள், அதாவது அங்க செக்யூரிட்டி கொடுத்திருந்தாங்க STF police, அவங்களோட ஜீப் பள்ளி காணிக்குள்ள இருந்துச்சு. அப்ப நாங்க போயிட்டு வேன்ல போயிட்டு இருந்தோம். சரி, எங்களுக்கு வேன் போடணும் என்றவும் அவங்க ஜீப்பை வெளியே போட்டாங்க. நாங்க வேனை போட்டு கொண்டோம். அப்ப மகரிபுடைய டைம், பள்ளிவாசல் இருட்டா இருந்துச்சு, லவுட் ஸ்பீக்கர் இல்ல, தொழுகைக்கு மைக்க தந்திருந்தாங்க, அது வேலை செய்யதும் இல்லை. இது பள்ளியுடைய நிலைமை. அப்ப இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் வச்சு நாங்க அடுத்த நாள் கல்முனையில எங்கட கட்சியுடைய ஹைகமாண்ட் மீட்டிங் இருந்துச்சு. அதுக்கு முன்னால ஒரு பிரஸ் ஒன்று செஞ்சோம். செஞ்சு இது சம்பந்தமான ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தினோம். இப்படி இந்த சபாத் ஹவுஸ மூடுறதுன்றது ரெண்டாவது விஷயம். இந்த பள்ளியை பாதுகாக்கணுமே. ஏற்கனவே நாங்க 20-25 வருஷமா எத்தனையோ முஸ்லிம் அமைச்சர்கள் அரசாங்கத்துடைய பார்ட்னர்மாரா இருக்கிற நிலைமையில பள்ளிகளை பறி கொடுத்திருக்கிறோம். தம்புள்ள பள்ளியா இருக்கையிலும், கொழும்புல இருக்கிற மோளவத்த பள்ளியா இருக்கையிலும், போதிராஜ மாவட்ட பள்ளியா இருக்கையிலும், மகார சிறைச்சாலை பள்ளியா இருக்கையிலும், இந்த எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய முஸ்லிம் அரசியல்வாதிகளுக்கு பேசுறதுக்கு ஒன்றும் இல்லாததுக்காக வேண்டி இந்த பலஸ்தீன் இஸ்ரேலுடைய விஷயத்தை வச்சு அரசியல் செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில இந்த இலங்கையில 4-5 சட்டவிரோத விஷயங்கள் இஸ்ரேல் நடந்து கொண்டு இருக்குது என்ற சப்ஜெக்டை பேசுறாங்க. நான் சொல்றேன், முஸ்லிம்களாகிய நாங்க இந்த நாட்டுல 10% ஸ்டேஜ் தான் இருக்கிறோம், சரியா? எங்களோட எதிர்ப்பும் அந்த பெர்சன்டேஜுக்குள்ளதான் இருக்கணும், ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், அவன்ட சென்டர் அகற்றத்தை விட எங்களுக்கு பாரிய பொறுப்பொண்டிக்கு எங்களோட பள்ளியை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு. அப்ப இந்த பள்ளி ஏன் இப்படி கைவிடப்பட்ட நிலைமையில இருக்குது? அடுத்தது, இந்த பள்ளியோட இருக்கிற இந்த கட்டிடத்துக்கு வந்து சபாத் ஹவுஸ வந்து செய்யறதுக்கு இடம் கொடுத்தாங்களா இல்லையா, சட்டவிரோதமா என்று அங்குள்ளவங்களுக்கு தான் தெரியும். ஆனா இதை வந்து கிளப் நடத்துறதுக்கு, டிஜே போடுறதுக்கு, ரெஸ்டாரண்ட் நடத்துறதுக்கு வந்து அங்க இருந்த பிரதேச சபை தவிசாளர் தானே சைன் பண்ணி கொடுத்தது. அதுலயும் விசேஷமாக அக்கியம் காங்கிரஸ் சேர்ந்த முஸ்லிம்கள் தான் தொடர்ந்து அங்க தவிசாளரா இருந்து வராங்க. அவங்க தான் இந்த பெர்மிஷன் எல்லாத்தையும் கொடுத்தாங்க. கொடுத்து போட்டு கொழும்புல வந்து யாரோட இருந்து பிரஸ் ரிலீஸ் செய்யறாங்கன்னு சொன்னா, இந்த நாட்டுல முஸ்லிம்களுக்கு பிரச்சனைக்கு பிரதான காரணமா இருந்த கட்சி தலைவர்களோட இருந்து கொண்டு பலஸ்தீனை பாதுகாக்கணுமாம். அதற்கு முந்தி அவர்களுக்கு பொறுப்பு இருக்குது. பொத்துவில்ல மஃபாதா பள்ளிவாசலை பாதுகாக்கிறது, அதற்கும் அப்பால நாங்க கிழக்கு மாகாணத்துல சுமார் 10,000 ஏக்கர் காணிய முஸ்லிம்கள், அதுக்கு மேற்பட்ட காணியை இழந்திருக்கிறாங்க. அதை மீட்டு கொடுக்கிறது, அதுக்கு பிறகுதான் எங்களுக்கு பலஸ்தீன் இஸ்ரேலுடைய பிரச்சனைக்கு தலை போடலாம். அது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், இப்ப இந்த பொத்துவில் பிரதேச சபை ஒரு பெர்மிஷன் ஒன்று கொடுத்தா இதுகள் நடந்து கொண்டிருக்குது. வணக்கஸ்தலம் நடக்கிறத பத்தி நான் சொல்லல. இந்த ரெஸ்டாரண்ட் ஆயிக்கட்டும், டிஜே ஆயிருக்கட்டும், இந்த கிளப் நடக்கிறதா இருக்கட்டும், இதுகளுக்கு முதலாவது சட்ட ரீதியா தான் நடவடிக்கை எடுக்கணும். இது சட்டவிரோதமா நடக்குதுன்னு நாங்க கம்பெடுத்துட்டு போயிட்டு அதை அடிச்சு வரட்டே இல்லாது ஒரு சிஸ்டம் ஒன்று இருக்குது. அப்ப நாங்க ஒரு சேலஞ்ச் ஒன்று பண்ணியிருந்தோம். நீங்க முஸ்லிம் காங்கிரஸ் இங்க இருந்து கொண்டு விமல் வீரவன்சையோடையும் திலிப் ஜெயவீரோடையும் பிரஸ் செய்யணும் சொன்னா உங்களோட கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய பிரதேச சபையால ஒரு தீர்மானம் ஒன்று எடுங்க. ஐட தவிசாளர் செல்லையிலும் எங்களோட தலைவரோட அனுமதியோட நான் சொல்றேன், இது மூடப்படணும், இது சட்டவிரோதமானதுன்னு சொல்லி. அப்ப இதுல இருக்கிற ஜோக் என்னன்னா, நாங்க 8ஆம் தேதி வந்துட்டு போனோம், 9ஆம் தேதி பிரஸ் செஞ்சோம், 16ஆம் தேதி பின்னேரம் ஃபாரின் மினிஸ்டரை இது உட்பட இன்னும் 2-3 விஷயத்துக்காக எங்களுக்கு சந்திக்கிற தேவை இருந்துச்சு. சந்திச்சு அவருக்கு இந்த விஷயத்த முன்னுக்க வச்சோம். இப்படி பள்ளி காணியில இப்படி இவங்க பார்க் பண்றாங்க, இப்படியான விஷயங்கள் நடந்திருக்குது, பிரதேச சபை இதுக்கு பெர்மிஷன் கொடுத்துதான் இந்த கிளப் விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்குது. அப்ப அவர் எங்களோட கதையை கொலை சென்ன அப்படின்னா முதலாவது அவங்க அதனூடா ஒரு தீர்மானத்தை கொண்டு வரட்டுமே, அதுக்கப்புறம் நாங்க சட்ட நடவடிக்கை எடுக்கிற விஷயத்துக்கு ஒத்துழைப்பு வழங்கியலுமேன்னு சொல்லி.
அதாவது பிரதேச சபை ஒரு தீர்மானம் எடுத்தா சபாட் ஹவுஸை மூடுறது சம்பந்தமா?
சம்பந்தமா சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் தலையிடும், இப்படி இந்த ஏரியால எதிர்ப்பு இருக்குதுன்னு சொல்லி. அப்ப இவர் என்ன செய்யறாரு, 9ஆம் தேதி நாங்க பிரஸ் வச்சதுக்கு பின்னால 11ஆம் தேதி ஃபாரின் மினிஸ்டரை மீட் பண்ணி அந்த செய்தியை வெளியே போட்டதுக்கு பின்னால 12ஆம் தேதி நைட்ல வந்து சொல்றாரு, 6ஆம் தேதி இவங்க இப்படி ஒரு தீர்மானம் நிறைவேற்றினேன். அப்படி ஒன்று நீங்க நிறைவேற்றி இருந்தா ஏன் இதை நீங்க பிரஸுக்கு சொல்லல? நீங்க 8ஆம் தேதி உங்களோட ஊர்ல வச்சிருந்தீங்களே, பெண்ணாம் பெரிய மாநாடு உண்டு, இது பெரிய ஒரு விஷயம் உண்டு, இந்த தீர்மானத்தை வெளியே செல்றது. அப்படியான தீர்மானம் ஒன்று எடுக்கப்பட்டு இல்ல. இவங்க இந்த காங்கிரஸ்காரர் எல்லாம் ஒன்றுக்கு உட்கார்ந்து பேசின விஷயத்தை இவர் தீர்மானமாக பேசியிருக்கிறார். இந்த அரசியல்வாதிகள் இந்த வியாபாரிமாரெல்லாம் சேர்ந்து இந்த சபாத் ஹவுஸ்காரனுக்கு இதை பாக்கினுக்கு அப்படியே வித்து போடுவானோ தெரியாதுண்டு, பள்ளிக்கு கிரௌட் வருது இல்ல, அங்க கரண்ட் இல்ல, லவுட் ஸ்பீக்கர் இல்லைன்னு சொல்லி அப்படியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. ஏனென்றா எப்போதுமே இலங்கை முஸ்லிம்களோட வரலாறுல ஹக்கீம் எப்பயாவது முஸ்லிம்களுக்கு ஆதரவா பேசுவாருன்னா அங்க என்ன சரி ஒரு பின்னணி, ஒரு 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 குமந்திரணை உண்டு, சதி ஒன்று இருக்கும் என்றதை மறந்துட வானம்.
இவ்வாறு ஐக்கிய சமாதான கூட்டமைப்பின் தவிசாளர் மிஃப்லால் மௌலவி விஜித ஹேரத்தை, வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்தை சந்தித்து அறுகம்பே பிரதேசத்தில் உள்ள சபாத் இல்லம் குறித்து பேசியதாகவும் அந்த சபாத் இல்லத்தை மூடுமாறு பொத்துவில் பிரதேச சபை தீர்மானம் எடுத்தால் மேலதிக நடவடிக்கைகளை அரசாங்கம் எடுக்கும் என்று விஜித ஹேரத் தெரிவித்திருந்தார் என்று 11ஆம் திகதி ஒரு செய்தி வெளிவந்ததை அடுத்தே 12ஆம் திகதி அவசர அவசரமாக பொத்துவில் பிரதேச சபையின் தவிசாளர் SMM Musharraf ஒரு ஊடக சந்திப்பை நடத்தி பொத்துவில் பிரதேசத்தில் இஸ்ரேலியர்களின் ஆதிக்கம் இருப்பது என்பது ஒரு பொய்யான தகவல் என்றும் அவ்வாறு பரவும் தகவல்களின் பின்னால் ஒரு உள்ளூர் சதி இருப்பதாகவும் கூறியிருந்தார்.
இப்பொழுது ஊடகங்கள் வாயிலாக அறுகம்பே இஸ்ரேலியர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது என்பது தொடர்பான ஒரு பெருத்த செய்திகள் சென்று கொண்டிருக்கின்றன. இவ்வாறு சொல்லுகின்ற செய்திகளிலும் உண்மை இல்லை. இந்த கருத்தையும் நாம் சொல்ல வேண்டும். இதிலே பல சதிகள் இருக்கின்றன. இப்பொழுது பல்வேறு பிரதேசத்தை சார்ந்தவர்கள், எந்த இன மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் இப்பொழுது அறுகம்பே இஸ்ரேலின் கூடாரமாக மாறிவிட்டது, அவர்களிடம் சென்று விட்டது என்பதாக மிக பரவலான ரீதியிலே சொல்லப்படுகிற செய்திகளில் உண்மை இல்லை. அந்த கருத்தையும் நாம் சொல்ல வேண்டும். இங்கு சுற்றுலா பயணிகள் நீண்ட காலமாக 25 வருடமாக வந்து போய் கொண்டிருக்கிறவரிடம் அண்மை காலமாக ஏற்பட்ட ஒரு சில சலசலப்பு அதனை வைத்துக்கொண்டு அறுகம்பே பறிபோய்விட்டதாக சொல்லப்படுகிற கருத்துக்கள் தொடர்பில் இங்குள்ள ஹோட்டல் உரிமையாளர்களிடம் நாம் பேசுகிற போது வேறு சில தகவல்களை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கு. இங்கே எமக்கு இருக்கிற சந்தேகம் இதுதான். இந்த இஸ்ரேல் விஷயத்தை பூதாகரமாக்கி இங்கே இஸ்ரேலில் ஆக்கிரமிப்பு நடந்திருக்கிறது, இங்குள்ள மக்களுக்கு பாரிய நெருக்கடிகள் உண்டாக்கி இருக்கிறது என்கின்ற செய்திகளுக்கு பின்னாலும் பேர் போனவர்களால் ஏற்படுத்தப்படுகின்ற உள்ளூர் சதிகள் இருக்கின்றது என்பதான ஒரு சந்தேகம் எல்லா ஹோட்டல் உரிமையாளர்களுக்கும் இருக்கிறது. அறுகம்பே பிரதேசம் என்பது ஒரு நெருக்கடி மிகுந்ததாக மாறிவிட்டது, சுற்றுலாத்துறைக்கு பொருத்தமற்றதாக இருக்கிறது என்பது போன்று வெளியிலே மிகையாக பரப்பப்படுகின்ற இந்த பொய் கருத்துக்களையும் மக்கள் நம்ப வேண்டாம் என்கின்ற தகவலை சொல்ல வேண்டிய தார்மீக பொறுப்பு இருக்கிறது. ஏனென்றால்
இதுவரை காலமும் அறுகம்பே பிரதேசத்திற்கு சுற்றுலா பயணிகளாக வருகின்ற இஸ்ரேலியர்கள் அங்கு அவர்களுடைய விசா காலம் முடிவடைந்த பின்னரும் கூட மிகவும் நீண்ட காலமாக தங்கியிருக்கின்றார்கள் என்றும், சுற்றுலா பயணிகளாக வருகின்றவர்கள் அங்கு ஹோட்டல்களை நடத்துகின்றார்கள், வேறு பல தொழில்களை செய்கின்றார்கள், அவர்கள் அங்கு மிகவும் ஆதிக்கமாக நடந்து கொள்கின்றார்கள், அங்கு மத வழிபாட்டு நிலையம் ஒன்றை நடத்துகின்றார்கள் என்று பல்வேறு தரப்பினரும் சமூக ஊடகங்களிலும் பாரிய குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வந்த நிலையிலும், நாடாளுமன்றத்திலும் இவ்வாறான குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டு வந்த நிலையிலும் தான் இப்போது முஷாரப் ஒரு புது கதையை கூறுகின்றார் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். முஷாரப் சொல்லுகின்றமை போல் அறுகம்பே பிரதேசத்தில் இஸ்ரேலர்களின் ஆதிக்கம் இல்லை என்றால் சுற்றுலா பயணிகளாக வருகின்ற இஸ்ரேலர்கள் அறுகம்பே பிரதேசத்தில் எவ்வாறு அவர்களின் மத நிலையம் ஒன்றை, நிறுவனம் ஒன்றை அமைக்க முடியும் என்கின்ற கேள்வி இங்கு முக்கியமானது. அவர்கள் சுற்றுலா பயணிகளாக வந்தால் அவர்கள் அவர்களுடைய சுற்றுலாவை முடித்துவிட்டு நாட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான் அவர்களுடைய வேலை. ஆனால் அவர்கள் அங்கு வந்து பல்வேறு தொழில்களிலும் ஈடுபட்டு அங்கு களியாட்டங்களை நடத்துகின்றார்கள். இரவு பொழுதில் அவர்கள் களியாட்டம் நடத்துவது உள்ளூர் பிரதேச மக்கள் பலருக்கு தொந்தரவாக இருக்கின்றது என்கின்ற பல்வேறு குற்றச்சாட்டுக்கள் இருந்து வருகின்ற நிலையில் அவர்கள் அங்கு அவர்களுடைய மத வழிபாட்டு நிலையம் ஒன்றையும் அமைத்திருக்கின்றார்கள். எவ்வளவு முயன்றும் எவ்வளவு எதிர்ப்பு கிளம்பியும் கூட அவர்களுடைய அந்த சபாத் இல்லத்தை இதுவரை அங்கு மூட முடியவில்லை என்றால் அங்கு அறுகம்பே பிரதேசத்தில் இஸ்ரேலியர்களின் ஆதிக்கம் இருக்கிறது என்றுதானே அர்த்தம்.
அவ்வாறு இருக்கத்தக்கதாக அங்கு இஸ்ரேலர்களின் ஆதிக்கம் இல்லை என்று முஷாரஃப் ஏன் கூறுகின்றார் என்பது இங்கு மிக முக்கியமான கேள்வியாக உள்ளது. அறுகம்பே பிரதேசத்தில் இஸ்ரேலியர்களின் ஆதிக்கம் இருப்பதாக கூறப்படுவதன் செய்தியின் பின்னணியில் உள்ளூர் சதி இருப்பதாக பொத்துவில் பிரதேச சபை தவிசாளர் முஷாரப் கூறுவதை பார்த்துவிட்டு, இவர் இவ்வாறு கூறுவதன் பின்னணியிலும் ஏதோ சதிகள் இருக்கிறதா என்று மக்கள் கூறுவதையும் காணக்கூடியதாக இருக்கிறது. நன்றி நேயர்களே, மற்றும் ஒரு வாக்குப்போட்டி நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
Puthithu வழங்கும் வாக்குப்பொட்டி.